Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல் வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்களா? So government arts and science colleges admission சம்பந்தமான வீடியோ சீரிஸ் ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கோம். அதனால தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. நீங்கள் வேற சேனல் வீடியோ பார்க்கறத பற்றி எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. ஆனால் ஒரு சேனல் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ரெகுலராக பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டினியூட்டி, ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும், தொடர்பு இருக்கும். அதை வைக்கிறப்போ நீங்கள் என்ன டவுட் உங்கள் மனசில் இருக்கோ அது சம்மந்தப்பட்ட டாபிக் தான் நான் வீடியோவே எடுத்திருக்கேன். அதே நேரத்தில் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்ன கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, உங்கள் சந்தேகத்தை சொல்லியிருக்கீங்களோ அந்த பாயிண்ட்டை எடுத்துட்டு தான் நான் வீடியோவே போடுறேன். என்னுடைய வீடியோ கண்டென்ட்டே அதுதான். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதுதான் என்னுடைய வீடியோ கண்டென்ட்டு. அதனால உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இப்போ ஒரு முக்கியமான பாயிண்ட், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மனசில் இருக்கக்கூடிய விஷயத்தை நான் அப்படியே வெளியே கொண்டு வரேன். அவங்க வெளியே சொல்றதுக்கு கூட தயங்குவாங்க. நம்ம மாதிரி சேனல்ல வேணா ஒரு தைரியமா அல்லது மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த ஷேர் பண்ணிட்டா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் கமெண்ட்ல சொல்றாங்க. என்னன்னா லோ கட் ஆஃப், என்னுடைய கட் ஆஃப் மார்க் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா நான் வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் தான் ஜாயின் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அங்கதான் ஜாயின் பண்ண முடியும். என்னுடைய பொருளாதார நிலைமையும் அதுக்கு தான் இடம் கொடுக்கும். ஆனா என்னுடைய மார்க் கட் ஆஃப் வந்து கம்மியா இருக்கிறதுனால எனக்கு வந்து அட்மிஷன் கிடைக்குமா கிடைக்காதா, கவுன்சிலிங் வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மனசுல இருக்கு. அதனால அந்த சந்தேகத்தோட, வருத்தத்தோட, ஃபீலோட நீங்க இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா வேற எந்த சிந்தனையும் செய்ய முடியாது. மைண்டே அப்செட் ஆயிடும். அதனால அந்த ஒரிஸ் எல்லாமே தூக்கி போடுங்க. அப்ளை பண்ணியாச்சுல, கட் ஆஃப் மாறுமா? மாறாது. இப்போ அடுத்த ஸ்டேஜ் தான் நம்ம வந்து எதிர்நோக்கிட்டு இருக்கோம். லுக்கிங் ஃபார்வர்டுன்னு சொல்லுவாங்க. முன்னாடி எதிர்நோக்கிட்டு இருக்கோம். நடந்ததை விட்டுருங்க, இனி முன்னோக்கி பார்க்கணும். என்ன பார்க்கணும் அப்படின்னா, அடுத்தது வந்து நாளைக்கு லாஸ்ட் டேட் அப்ளை பண்றதுக்கு, அப்புறம் 2-3 நாள்ல ரேங்க் லிஸ்ட் வந்துடும். 26ஆம் தேதி ரேங்க் லிஸ்ட் வந்துடும். நீங்க எந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணீங்களோ அந்த ரேங்க் லிஸ்ட் அந்த காலேஜினுடைய வெப்சைட்ல பாருங்க. இல்ல அதுல ஏதாவது வரல அப்படிங்கிற மாதிரி இருந்தா, அந்த காலேஜ் வந்து பக்கத்துல இருந்தா நீங்க அங்க அந்த காலேஜுக்கு போனீங்கன்னா நோட்டீஸ் போல போட்டிருப்பாங்க. ஸோ எந்த ரேங்க்ல இருந்து எந்த ரேங்க் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு வந்து நேம் லிஸ்டோடவே போட்டிருப்பாங்க, என்னைக்கு கவுன்சிலிங்னும் போட்டிருப்பாங்க. ஸோ அதுல பாத்துக்கலாம். அதை பார்த்தா ஓரளவு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும், ஓகேவா? ஸோ லோ கட் ஆஃபுக்கெல்லாம் வந்து நிறைய லோ கட் ஆஃபாக இருந்தாலும் நீங்க எதை வச்சுட்டு நீங்க லோ கட் ஆஃப்னு நினைக்கிறீங்கன்னு புரியல. 200 கீழே இருந்தால் லோ கட் ஆஃபா, இல்லையா 250 இருந்தாவே லோ கட் ஆஃபா, இல்லை வந்து 150 180 இருந்ததுன்னா லோ கட் ஆஃபாங்கிறது தெரியல. ஆனால் லோ கட் ஆஃப்ங்கிற மாதிரி இருக்கிறப்போ மார்க் குறைவா இருந்தாலும் கட் ஆஃப் மார்க் வந்து 200 பிலோவோ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அட்மிஷன்லாம் கிடைச்சிருக்கு, ஓகேவா, கவர்மெண்ட் காலேஜில். ஆனால் கொஞ்சம் பொறுமை வேணும். ஏன்னா கட் ஆஃப் மார்க் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு சிக்கல் என்னன்னா, முதல் கட்ட கலந்தாய்வுல வராது, இரண்டாம் கட்ட கலந்தாய்வுல கொஞ்சம் பேத்துக்கு வரலாம். அதுக்கப்புறம் அப்போ அந்த காலேஜில் அந்த சீட் இருக்கிறப்போ நீங்க மூன்றாவது கட்ட கலந்தாய்வுல போய் கூட அட்மிஷன்லாம் நிறைய வாங்கியிருக்காங்க, ஓகேவா? அந்த முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம், அதுக்கப்புறம் கூட ஓப்பன் கவுன்சிலிங் ஒன்று இருக்கு. அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நான் அடுத்தது சொல்றேன். அதனால அதுல கூட கிடைச்சிருக்கு. ஆனா அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கு. நம்ம கட் ஆஃப்க்கு கிடைக்கலன்னா என்ன பண்றது, இல்ல நான் பிரைவேட் காலேஜ்ல ஜாயின் பண்ணிக்கலாமான்னு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் தோணுச்சுன்னா அப்படி பண்ணுங்க. ஒன்றும் அதுல ஒன்றும் தப்பே கிடையாது.
ஆனால் லோ கட் ஆஃப்ங்கிற கிடைக்குமாங்கிற டவுட்டோடவே மனசில் இருந்துட்டு இருந்தீங்கன்னா, ஸோ நீங்கள் வேற எதையும் திங்க் பண்ண முடியாமல் அதிலே ஆழ்ந்து போயிடுவீங்க. வருத்தம் ரொம்ப அதிகமாயிரும். அதை தூக்கி போடுங்க. அனுப்பிச்சாச்சு, இன்னொரு 1 வீக்ல எல்லாமே நடந்துடும். ஓகேவா? அதனால கவலைப்பட வேண்டியதில்லை. லோ கட் ஆஃப்னு ஃபீல் பண்ண வேண்டாம். மார்க் கம்மியாக இருந்தால் கூட முதல் ரவுண்டு, இரண்டாவது ரவுண்டுக்கு அப்புறம் மூணாவது ரவுண்டில் கூட வரலாம். அதனால அட்மிஷன் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு பிரைட்டாக இருக்குங்கிற மாதிரி அந்த நம்பிக்கையை உங்களுக்குள்ள வைங்க. ஓகேவா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much.